நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக ஷேக் ஹசினா அவர்கள் வந்து வாயை திறந்திருக்கிறாரு, இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறாரு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா India வந்து மாஸ்க் காமிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த முயற்சி என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல வந்து ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம உலக அரசியலை இப்ப அல்லோலப்படுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள பல பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வங்கதேசத்துல சிறுபான்மையினர் வந்து துன்புறுத்தப்படுறாங்க இல்லையா, இதுக்கு வந்து அந்த நாட்டுடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் தான் காரணம் அப்படின்னு அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசினா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வங்கதேசத்துல அரசுக்கு எதிராக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுடைய போராட்டம் தீவிரமடைஞ்சிச்சு. அதை தொடர்ந்து தான் கடந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசினா அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வந்தாரு. அவர் வங்கதேசத்தை விட்டு வெளியேறி இந்தியாவில் வந்து தஞ்சமடைஞ்சாரு. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய நியூயார்க் நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றிருந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில ஷேக் ஹசினா அவர்கள் வந்து காணொலி வாயிலாக வந்து பேசியிருக்கிறாரு. அப்போது ஷேக் ஹசினா அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கொலை செய்யப்பட்டது போலவே என்னையும் என்னுடைய சகோதரியான ஷேக் ரெஹானாவையும் படுகொலை செய்ய திட்டமிட்டாங்க. கடந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வங்கதேச தலைநகர் டாக்காவில் இருக்கும் பிரதமர் இல்லத்தை நோக்கி ஆயுதமேந்திய போராட்டக்காரர்கள் வந்தாங்க. அவங்க மேல என்னுடைய பாதுகாவலர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தாங்கன்னா பல உயிர் வந்து போயிருக்கும். இவை அனைத்துமே வெறும் இருபத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ள நடைபெற்றுச்சு. இதனாலதான் பிரதமர் இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேன். இருந்தாலும் என்ன நடந்தாலும் போராட்டக்காரங்க மேல துப்பாக்கி சூடு நடத்தக்கூடாது அப்படின்னு பாதுகாவலர்களிடம் வந்து நான் திட்டவட்டமாக தெரிவிச்சேன் அப்படின்னு ஷேக் ஹசினா சொல்லியிருக்கிறாரு. மேலும் வன்முறை வந்து வங்கதேசத்துல முடிவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அங்கிருந்து நான் வந்து வெளியேறி இந்தியாவுக்கு தஞ்சம் அடைஞ்சேன். ஆனா தற்போது வரைக்கும் அது நடைபெறவே இல்லை. அங்கு தற்போது ஹிந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் வந்து துன்புறுத்தப்படுறாங்க. குறிப்பாக ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் அப்படின்னு சிறுபான்மையினர் எவரையுமே விட்டு வைக்கப்படல. எதுக்காக அவங்க வந்து இரக்கம் இல்லாம துன்புறுத்தப்பட்டு தாக்கப்படுறாங்க? நான் பிரதமராக பதவி வகித்த போது இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக என் மேல குற்றம் சாட்டப்பட்டுச்சு. ஆனா இடைக்கால அரசுடைய தலைவரான முகமது யூனிஸே நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட முறையில சிறுபான்மையினருக்கு எதிராக இனப்படுகொலையில ஈடுபட்டுட்டு வர்றாரு. இனப்படுகொலையின் பின்னணியில மாணவ ஒருங்கிணைப்பாளர்களும் முகமது யூனிஸும் பிரதான காரணமாக இருக்காங்க. வங்கதேச இடைக்கால அரசு வந்து சிறுபான்மையினரை பாதுகாக்க தவறிவிட்டது அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்திலிருந்து வெளியேறி இந்தியாவுல தஞ்சமடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நிகழ்ச்சியில ஷேக் ஹசீனா பேசுறது இதுவே முதல் முறை அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் தான் வந்து அங்கே பிரதமராக இருந்தது வரைக்கும் சிறுபான்மையினராக இருக்கட்டும், வங்கதேச மக்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம நான் பார்த்துக்கிட்டேன். இங்க இருக்கும் இந்துக்களுக்கும் சரி, பௌத்தர்களுக்கும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் சரி எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமலும் நான் பார்த்துக்கிட்டேன். ஆனா எனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டி என் கூடவே இருந்து குளிப்பறிச்சு என்னுடைய ஆட்சியை கவிழ்த்து இப்போ அங்கே வந்து முகமது யூனிஸ் வந்து பதவியேற்றிருக்கிறாரு. இவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த வன்முறையெல்லாம் சரி வந்திருந்தா கூட என் மேல தப்பு இருக்கு அப்படின்னு நான் ஒத்துக்குவேன். ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வன்முறை பெரிய அளவுல வெடிக்குது. அப்போ ஆட்சியில இருந்தவங்க காரணம் இல்ல, அங்கே இருந்து மக்களை தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் காரணம் அப்படின்னு ஷேக் ஹசினா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல நான் இருந்த போது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே ஒரு நல்ல நட்புறவு இருந்துச்சு. இதை கெடுக்கணும் அப்படிங்கறக்காகவும் இந்தியாவை வந்து தலைகுனிய வைக்கணும், இந்தியாவை வந்து நிலைகுலைய வைக்க வேண்டும் அப்படிங்கறக்காக தான் இப்படியான சதி திட்டத்தை வந்து தீட்டியிருக்காங்க. இது கண்டிப்பாக எங்களை தாக்குறது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கணும் திட்டமிட்டே வெளிநாட்டு சதி இதுல இருப்பதாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு அப்படின்னும் இந்தியாவுடைய பேரை கெடுக்கணும் அப்படிங்கறக்காகவே இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளாக காலம் காலமாக நம்ம India கூட நல்ல நட்புறவோடு இருந்தோம். ஆனா முகமது யூனிஸ் பதவியேற்றதுக்கு அப்புறம் India வந்து நட்பு நாடே கிடையாது, India இல்லாம எங்களால் இருக்க முடியும், இந்தியாவுடைய உதவி எதுவும் வேண்டாம் அப்படின்னு இந்தியாவை வந்து நொடியில உதறி தள்ளுற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நல்லதல்ல. இப்படியே போச்சு அப்படின்னா வங்கதேசம் வந்து விரைவில் அடுத்த பாகிஸ்தானோ அடுத்த இலங்கையோ மாறிடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த நிலைமை இப்படியே போச்சு அப்படின்னா அது விரைவில் நடக்கும் அப்படின்னு ஷேக் ஹசினா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்தியாவை பகைத்து கொண்டு இந்தியாவை எதிர்த்து கொண்டு எந்த ஒரு நாடும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அதுக்கு உதாரணம் நம்ம பாகிஸ்தான் எடுத்துக்கலாம், இலங்கை எடுத்துக்கலாம், லேட்டஸ்டா மாலத்தீவை எடுத்துக்கலாம். அதனால கொஞ்சம் முகமது யூனிஸ் வந்து India கிட்ட அடக்கி வாசிக்கணும் அப்படின்னும் ஷேக் ஹசினா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்பட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடனான கூட்டு திறனை மேம்படுத்தும் விதமாக India வந்து India குளோபல் ஃபோரம் அப்படிங்கிற ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தை வந்து அமைச்சிருக்காங்க. உலக பொருளாதாரத்துல இந்தியாவுடைய பங்கை எப்படி அதிகரிப்பது அப்படிங்கிற குறித்து கொள்கை வகுப்பாளர்கள், வணிக தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நபர்கள் அமர்ந்து விவாதிக்கும் உலகளாவிய தளமாக India குளோபல் ஃபோரம் வந்து இருக்கு. இதுல வந்து வர்த்தகம், முதலீடு, வெளியுறவு கொள்கை, தொழில்நுட்பம், காலநிலை மாற்றம் மற்றும் நிலைத்தன்மை போன்றவை குறித்து விவாதிக்கப்படும். அந்த வகையில தான் தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்பட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடனான கூட்டுத்திறனை மேம்படுத்தும் வகையில கலந்துரையாடல் நடந்திருக்கு. இதுல வேகமாக வளர்ந்து வரும் உலகளாவிய நிலப்பரப்புல புதிய பொருளாதார வாய்ப்புகள் வந்து ஆராயப்பட்டிருக்கு. மேலும் இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா செயற்கை தொழில்நுட்பங்கள் வர்த்தக கட்டமைப்புக்கும் தளவாடத்துறைக்கும் என்னென்ன நன்மைகள் செய்ய இருக்கு அப்படிங்கிற குறித்து பேசியிருக்காங்க. டிஜிட்டல் வர்த்தகத்துடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் ஏஐ அப்படின்னு சொல்லப்படுகிற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இருக்கு அப்படின்னும் இதன் ஆதரவுடன் துபாயில வர்த்தகம் மற்றும் தளவாடத்துறையை வந்து மேம்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல வெற்றிகரமான வணிக யுத்திகளை உருவாக்குதல் குறித்தும் பேசியிருக்காங்க. இது தவிர ஏஐ மற்றும் ஹெல்த் கேர் டெலிவரியுடைய எதிர்காலம், காலநிலை மற்றும் வணிகம் உள்ளிட்டவை குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கு. மிக குறிப்பாக இந்திய விளையாட்டுகளை மறுபரிசீலனை செய்தல் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் கிரிக்கெட் விளையாட்டுடைய லீக் போட்டிகளை நடத்துவது, அதற்கான ஸ்பான்சர் உள்ளிட்டவை குறித்தும் இதில் விவாதிக்கப்பட்டிருக்கு. இது தவிர ஸ்பாட்லைட்ல அழகு, ஆரோக்கியம் மற்றும் சமூக ஊடகங்கள் குறித்தும் சமூக ஊடகங்கள்ல படைப்பாற்றல் மற்றும் செல்வாக்கு குறித்தும் கலந்துரையாடல்கள் நிகழ்ந்திருக்கு. இதை தொடர்ந்தே பார்த்தோம் அப்படின்னா உலக அளவுல பல நாடுகள்ல உள்நாட்டு அரசியல் மோதலும் நாடுகளுக்கு இடையிலான அரசியல் மோதலும் உச்சமடைஞ்சிருக்கு.
உலக அரசியல் வந்து நாளுக்கு நாள் பரபரப்புடைய உச்சத்துக்கு சென்றுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் நெருக்கடி காரணமாக பிரான்ஸ் அரசு வந்து கவிழ்ந்திருக்கு. பிரான்ஸ் பிரதமர் பார்னியர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி அடைஞ்சதுனால அரசு வந்து கவிழ்ந்திருக்கு. அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் பதவி விலக வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புல பிரதமர் மைக்கேல் பார்னியர் அவர்கள் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இதனை அடுத்து பிரான்ஸ் அரசு வந்து கவிழ்ந்திருக்கு. மேலும் இவர் வந்து அதிபர் இமானுவேல் மேக்ரோனால நியமிக்கப்பட்ட மூணு மாதங்கள்ல இவருடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கு. சர்ச்சைக்குரிய வகையில சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தியது, வரவு செலவுகள்ல வந்து முறைகேடுகளை செய்ததாக கூறி அவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புல நாட்டின் அரசாங்கம் கவிழ்வது இதுவே முதல் முறையாகும். சமீபத்துல தான் தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு பிறகு வாபஸ் பெறப்பட்டது. இரவோடு இரவாக இந்த அறிவிப்பை தென்கொரிய அதிபர் வந்து வெளியிட்டிருந்தாரு. கிழக்காசிய நாடுகள் ஒன்றான தென்கொரியாவில் தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. இரவோடு இரவாக இந்த அறிவிப்பை தொலைக்காட்சியில் தோன்றிய தென்கொரிய அதிபர் யூன் சாக் யோல் அவர்கள் அறிவிச்சாரு. ஜனநாயக நாடான தென்கொரியாவில் கடந்த ஐம்பது வருஷத்துல முதல் முறையாக அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா அதை அவர் வாபஸ் வாங்கினாரு. இவருடைய அவசர நிலை அறிவிப்புக்கு சொந்த கட்சியுடைய எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில யாருடைய ஆதரவும் இல்லாததுனால அவசர நிலை திரும்ப பெறப்பட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் நாடுகளுடன் நேரடியாக மோதல் போக்கை ட்ரம்ப் அவர்கள் கடைபிடிக்க தொடங்கி இருக்கிறாரு. இதனால உலக அரசியலே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வடகொரிய அரசு வந்து நிலையாக இல்லை அப்படின்னாலும் அந்த நாட்டு அரசு மக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் வகையில புதிய புதிய சட்டங்களை இயற்றி வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில தான் தற்போது தென்கொரியாவில் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. சமீபத்துல தென்கொரிய அரசு கொண்டு வந்த ராணுவ சட்டம் எதிர்கட்சிகளால முடக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. கொரியா நாடு இரண்டாக பிரிந்ததிலிருந்து தென்கொரியா நாடு வந்து அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளுடைய கட்டுப்பாட்டிலையும் வடகொரியா சீனா, ரஷ்யா நட்பின் ஆதிக்கத்திலையும் இருந்துட்டு வருது. தென்கொரியா பத்தி அதிக அளவுல செய்திகள் வரலனாலுமே வடகொரியா குறித்து சாறை சாறையாக செய்திகள் வந்துட்டு தான் இருக்கும். காரணம், அந்த நாடு வந்து தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிரான தொடர்ச்சியான அடக்குமுறைகளை கையாள்கிறது அப்படின்னும் உள்ளே என்ன நடக்கிறது அப்படிங்கிறது கூட வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு கவனமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டுட்டு இருந்தது. Club, bar, cinema theatre, top இசைகள் போன்றவற்றுக்கு வடகொரியாவில் கடும் கட்டுப்பாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அது தவிர அந்த நாட்டுடைய அதிபர் கிம் ஜாங் உன் இருக்கார்ல, இவர் வந்து சர்வாதிகாரியாக இருப்பதாகவும் பேசப்பட்டது. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் பெருசா ஆதாரங்கள் கிடைக்கல. தென்கொரிய நாட்டு ஊடகங்கள் எழுதும் யூக தகவல்களை மற்ற ஊடகங்கள் அப்படியே மொழிபெயர்ந்துட்டு வந்தாங்க. சூழல் இப்படி இருக்கையில தான் பிரச்சனை வடகொரியாவில் இல்ல, தென்கொரியாவில தான். அதாவது அந்த நாட்டுடைய அதிபர் யூன் சாக் யோல் திடீரென அவசர நிலை அறிவிச்சாரு. தென்கொரியாவில் வடகொரிய ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது அப்படின்னும் அவர்களை வெளியேற்றுவதற்கும் ஒடுக்குவதற்கும் இந்த அவசர நிலை, அதாவது ராணுவ சட்டம் வந்து அறிவிக்கப்படுவதாகவும் திடீரென தொலைக்காட்சிக்கு முன்பு தோன்றி சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை எழுப்பியிருந்தாங்க. அந்த நாட்டுடைய வரலாற்றுல ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவான ஆதரவோடு ஒருவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அது யூன் ஷாக் யோல் தான். அதனாலதான் அவசர நிலைக்கு எதிர்ப்புகள் பலமாக இருந்துச்சு. நாடாளுமன்றத்துல ஆயிரக்கணக்கில் கூடிய போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு முழக்கங்களுடன் உள்ளே நுழைய முயற்சி செஞ்சிருக்காங்க. இதனால ராணுவத்துக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடிச்சிருக்கு.
மறுபக்கம் இந்த அவசர நிலைக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாக்களிச்சிருக்காங்க. அதனால அவசர நிலை அறிவிப்பு செல்லாது அப்படின்னு அந்த நாட்டுடைய நாடாளுமன்ற சபாநாயகர் அறிவிச்சிருக்கிறாரு. இது போராட்டக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் அதிபர் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் தென்கொரியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் யோங்குடைய ராஜினாமாவை அதிபர் வந்து இப்ப ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவருக்கு பதிலாக புதிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக சோய் பியுங் கயூக் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இவர் தென்கொரியாவுடைய சவுதிக்கான தூதராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அவசர நிலை அறிவிப்பு வந்து கண்டினியூ ஆயிருந்துச்சு அப்படின்னா என்னென்ன நடவடிக்கைகள்லாம் நடந்திருக்கும் அப்படின்னா, அதாவது அரசியல்ல அனைத்து நடவடிக்கைகளுமே முடக்கப்பட்டிருக்கும். நாடாளுமன்றம், உள்ளூர் கவுன்சில்கள், அரசியல் கட்சிகள், பேரணிகள், போராட்டங்கள் அப்படின்னு அனைத்தும் தடை செய்யப்படும். ஊடகங்கள் எல்லாமே முழு கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. பிரிண்ட், ரேடியோ, தொலைக்காட்சி, இணையதளம், சமூக வலைதளம் அப்படின்னு அனைத்தும் தீவிர தணிக்கை செய்யப்படும். தென்கொரியாவில் இந்த சட்டம் அமல்ல இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்க முடியாது. வன்முறை போன்ற பதற்றத்தை தூண்டும் வகையில் வந்து பேசவே கூடாது. மேலும் மருத்துவர்கள், நர்சுகள் அப்படின்னு அனைத்து மருத்துவ பணியாளர்களும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள சமூக மருத்துவ பணிக்கு திரும்ப வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உத்தரவை ஏற்று முழுமையாக பணியாற்ற வேண்டும். பணி செய்ய தவறுனாங்கன்னா அவசர சட்ட விதிகளின்படி கடும் நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். அவசர நிலை பிரகடனத்தால பொதுமக்களுடைய அன்றாட வாழ்விலையும் சற்று சிரமமான சூழல் ஏற்படும். அரசுடைய உத்தரவை மீறினா உடனடியாக கைது செஞ்சு தடுப்பு காவல்ல வைக்கப்படுவாங்க. இந்த நிலையில தான் இதெல்லாம் செல்லவே செல்லாது அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி கோஷங்களை எழுப்பிய உடனேயே அவங்க வந்து உடனடியாக வாபஸ் பெற்றிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இனி என்ன நடக்குது. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.